காத்தான்குடியில் இடம்பெற்ற முப்பத்தி எட்டாவது வருட அல்- குர்ஆன் விழா.
ஸ்கை தமிழின் செய்தி அறிக்கை.
காத்தான்குடி குர்ஆன் மதரசாக்கள் அபிவிருத்தி சங்கத்தின் முப்பத்தி எட்டாவது அல்- குர்ஆன் விழா சனிக்கிழமை மற்றும் ஞாயிற்றுக்கிழமை ஆகிய இரு தினங்களாக காத்தான்குடி ஹிஸ்புல்லா மண்டபத்தில் நடைபெற்றது. குர்ஆன் மதரசாக்கள் அபிவிருத்தி சங்கத்தின் தலைவர் அஷேக் இப்னுல் ஃபலாஹ் எம் ஏ எம் ரஹ்மத்துல்லா தலைமையில் இடம்பெற்ற இந்நிகழ்வில் மட்டக்களப்பு மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் கலாநிதி M L A M Hizbullah பிரதம அதிதியாக கலந்து கொண்டதுடன் விசேட அதிதியாக காத்தான்குடி நகரசபை தவிசாளர் எஸ் எச் எம் அஸ்வர் கலந்து கொண்டு சிறப்பித்தார். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடத்தில் ஏழு வலயங்களிலும் நடைபெற்ற அல் குர்ஆன் இறுதிப் பரீட்சையில் ஆயிரத்தி இருபத்தி ஒரு மாணவர்களில் அதிகூடிய புள்ளிகளை பெற்ற மாணவர்கள் கௌரவிக்கப்பட்டதோடு அல் குர்ஆன் மதரசாக்களின் முஅல்லிமாக்கள் கௌரவிக்கப்பட்டதுடன் மாணவர்களது நிகழ்வுகளும் இடம்பெற்றது. இந்நிகழ்வில் உலமாக்கள், ஊர் பிரமுகர்கள், நகரசபை உறுப்பினர்கள், முஅல்லிம்கள், மாணவர்கள், பெற்றோர்கள் என பலரும் கலந்து கொண்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.